வணக்கம் நண்பர்களே, Astroviz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் 60 முதல் 70 பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு PDF வடிவில் அனுப்பி வைக்கப்படும். 2065 2070 வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்குது. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய பர்சனல் நம்பர் 9840182592 இந்த நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய ஜாதகத்தை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, Astroviz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு சுக்கிரன் பெயர்ச்சி, யானை பலம் பெறும் தனுசு ராசி, ஆகஸ்ட் 25 முதல் மாற்றங்கள் உண்டு. இந்த பிரபஞ்சத்தில் மாறாதது ஒன்றே ஒன்று தாங்க, அது மாற்றம். மாற்றம் அப்படின்றது ஒன்று தான் இன்னும் வரைக்கும் மாறாமல் இருக்குது. மாற்றம் அப்படின்னு ஒன்று இல்லைன்னா பரிணாம வளர்ச்சியே கிடையாது. இந்த சார்லஸ் டார்வின் இவரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சில பேர் கேள்விப்பட்டிருக்கலாம், அல்லது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் கூகுள் பண்ணி பார்க்கலாம். பரிணாம வளர்ச்சியை உலகுக்கு சொன்னவர் இவர் தாங்க. உயிரினங்கள் எப்போதும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை, ஒவ்வொன்றும் மாற்றத்துக்கு உட்பட்டது. பூமி தோன்றி, அதாவது நாம் இருக்கிற பூமி தோன்றி பல கோடி வருஷங்களுக்கு பிறகுதான் ஒரு செல் உயிரினம் அப்படின்றது தோன்றியது. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க எத்தனை சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, எத்தனை சயின்ஸ் டீச்சர்ஸ் இருக்காங்க, ப்ரொஃபஸர்ஸ் இருக்காங்க அப்படின்னு தெரியாது. நான் எதுவும் தப்பாலாம் சொல்லிங்க, பார்த்து பண்ணுங்க ப்ளீஸ். ஓகே, அதன் பரிணாம வளர்ச்சி தான், அதன் காரணமாக தான் பூமியில் பல உயிரினங்கள் தோன்றியது அப்படின்னு டார்வினோட தேரி அப்படின்றது சொல்லுங்க. அதே போல தான் மனிதனும் தோன்றினான் என்பதே டார்வின் தத்துவம், கோட்பாடு. அது உண்மையும் கூட. அடடா, ஏன்னா தனுசு ராசிலேருந்து டார்வினுக்கு தாண்டிட்டாங்க இவன் குரங்கு மாதிரி அப்படின்னு சிலர் நினைக்கலாம். ஆனால் இது ஒரு முக்கியமான விஷயங்க. இதை சொல்லிட்டு அப்படியே நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்லாயிருக்கும்.
இந்த டார்வின் தியரி அப்படின்றத நிறைய பேர் படிச்சிருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் நிறைய பேர் படிக்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. சுமார் 150 வருஷத்துக்கு முன்னாடி தான் டார்வின் வந்து தன்னோட இயற்கை பரிணாம வளர்ச்சி பற்றிய விஷயங்களை உலகுக்கு சொன்னார். ஆனால் அதே விஷயத்தை நம் முன்னோர்கள் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அதுதான் மறுபடியும் மறுபடியும் அதை தான் சொல்கிறது. ஜோதிடம் நம்புங்க, எல்லாரும் உங்களுடைய ஜாதகத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா முன்னோர்கள் சொன்னதோ இல்லை முன்னோர்கள் கண்டுபிடிச்சதோ சும்மா கிடையாதுங்க. ஒவ்வொருத்தரும் உங்களோட ஜாதகம் கையில் வச்சுக்கணும். இது வரைக்கும் ஜாதகம் எழுதுனா எழுதிக்கங்க அப்படின்னு சொல்கிறது தான். சரி, ஓகே, இந்த விஷயத்தை நம்ம முதல்ல கேளுங்க. நம்ம இதிகாசங்கள் வேதங்கள் படி மகாவிஷ்ணு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 அவதாரம் எடுத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் தசாவதாரம். கமல் எடுத்த தசாவதாரம் இல்லை, மகாவிஷ்ணு எடுத்த தசாவதாரம். அதில் முதல் அவதாரம் மச்ச அவதாரம் அல்லது மீன் அவதாரம். டார்வின் தியரி படி பார்த்தீங்கன்னா முதல் உயிரினம் நீரில்தான் உருவானது. ஸோ சயின்ஸுக்கும் நமக்கும் ஓகேவா? ரைட்டு. ரெண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரம். மீன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரிணாம வளர்ச்சி பெற்று தண்ணீரிலும் நிலத்திலும் வாழும் தன்மை கொண்ட உயிரினமாக மாறியது. டார்வின் சொல்கிறதும் இதே தாங்க. நீங்கள் அதை படிச்சிங்கன்னா தெரியும். இதுக்கப்புறமாச்சும் டார்வினை படிங்க ப்ளீஸ். சரி, மூணாவது அவதாரம் தண்ணீரில் மிதந்து மிதந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கால்கள் வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்த ஒரு உயிரினம்தான் வெளியே வந்துட்டு காட்டில் ஒரு 4 காலோட பயங்கர ஸ்பீடாக ஓடக்கூடிய ஒரு விதமான ஒரு உயிரினமாக அது மாறுச்சு. அதுதான் வராக அவதாரம். ரொம்ப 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 மூர்க்கத்தனமான ஒரு அவதாரம் அதுதான். இதுதான் டார்வின் தியரியும் சொல்லுது. டார்வின் அவதாரங்களை பற்றி சொல்லலை, ஆனால் ஒரு உயிரினம் எப்படியெல்லாம் பரிணாம வளர்ச்சி அடையுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோட தொடர்ச்சி தான் இது. மறுபடியும் அடுத்ததாக வரக்கூடிய நாலாவது அவதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்ம அவதாரம். மூர்க்க குணம் கொண்ட மிருகமாக இருந்து மனிதனாக மாறுவதற்கு ஒரு காலகட்டம் தேவை இல்லையா? பாதி மிருகம் பாதி மனிதன். ஸோ அந்த காலகட்டத்தோட ஒரு பிரமிக்க வைக்கும் ஒரு விஷயந்தான் இந்த நரசிம்மர் அவதாரம். விஷ்ணு பகவானோட ஐந்தாவது அவதாரம் வாமன அவதாரம். அதாவது பாதி மிருகம் பாதி மனிதனாக இருந்து மனிதன் பிறந்துட்டான். ஆனால் கொஞ்சம் சின்ன வயசாகவே குழந்தையாகவே இருக்கான், ரொம்ப குள்ளமாக இருக்கான். ஸோ அவன் இன்னும் பூரணமாக பரிபூர்ணமாக ஒரு மனிதனாக மாறல, வளர்ச்சி இல்லை. அதனால அந்த அவதாரம் வாமன அவதாரமாக நாம் பார்க்குறோம். அதுதான் டார்வினும் சொல்கிறாரு, பூரணமாக மனிதன் அந்த காலகட்டத்தில் உருவாகலை அப்படின்னு. ஆறாவது அவதாரம் பரசுராமர் அவதாரம். மனிதனாக மாறியாச்சுங்க. விலங்குகளோட அந்த குணத்திலேருந்து வெளிப்பட்டாச்சு, வெளியே வந்தாச்சு. ஆனால் சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுறது? விலங்குகளை வேட்டையாடி சமைத்து சாப்பிடும் குகை மனிதனாக ஆயுதங்கள் ஏந்தி, அப்போ தானே அந்த கற்கால ஆயுதங்களெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. அந்த ஆயுதங்களை ஏந்தி மிருகங்களை வேட்டையாடி மிருகத்தோலை உடையாக அணிந்து செயல்படக்கூடிய காலகட்டம் அவருடைய காலகட்டம். அடுத்ததாக ஏழாவது அவதாரம் பரிபூர்ண மனிதனாக மிருகத்தன்மை துளியும் இல்லாதவராக பரிணாமம் அடைகிறார் ராமபிரான். இவர் தான் the best perfect man அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக எட்டாவது பலராமர். கையில் ஏர்கலப்பை பிடித்து விதை விதைத்து விவசாயம் செய்யும் உழவனாக வருகிறார். ராமபிரான் கூட மாமிசம் தான் சாப்பிட்டாரு. ஆனால் பலராமர் விவசாயம் செய்கிறார். அந்த அளவுக்கு முன்னேற்றம் நடக்குது. அடுத்ததா ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா விவசாயத்துக்கும் ஒரு படி மேலே போய் விலங்குகளை அடக்கி அந்த விலங்குகளுக்கு உழவு பயிற்சி கொடுத்து உழவு வேலைகளுக்கு அதன் பயன்படுத்தி பால் வெண்ணெய் போன்ற பொருட்களுக்கு அந்த விலங்குகளை வளர்க்கிறார். அது மட்டும் இல்லாமல் மனிதனின் திறமையும் தந்திரத்தையும் கையாளும் அவதாரமாக அவர் இருக்கிறார். கடைசியாக 10வது அவதாரம் கல்கி அவதாரம். அது எப்படி இருக்கும்னு யாருக்குமே தெரியாதுங்க. இன்றைக்கி இருக்கிற ஏஐ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பார்த்தா ஒருவேளை அதுதான் கல்கி அவதாரமாக கூட இருக்கலாமோ அப்படின்னுலாம் தோணுது. மற்றபடி எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ இது எதுக்கு வந்துச்சுன்னா மாற்றம் அப்படின்னு சொல்கிறது வந்ததுக்கு இந்த தசாவதாரம் டார்வின் ஏஐ லெவலுக்கு நம்ம வந்துட்டோம். பட் நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டில் ஒரு லைக் போட்டுருங்க, தட்டி விட்ருங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விட்ருங்க, சரிங்களா? சரி, யானை பலம் பெறும் தனுசு ராசி அப்படின்னு டைட்டில் கொடுத்துருக்கேன். அது உண்மைதான். ஆனால் யானைக்கும் அடிசரக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு நடக்க வாய்ப்புகள் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். சுக்கிரன், அதாவது சுக்கிர பகவான் வரும் 26ஆம் தேதி காலை 10 மணி அளவில் சிம்ம ராசியில் இருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். தனுசு ராசிக்கு 6/18க்கு அதிபதியான சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சம் அடைகிறார். சரி, இந்த சுக்கிர பயிற்சியால் தனுசு ராசி நண்பர்களுக்கு இம்பேக்ட் ஏதாவது இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இருக்கும். வெறும் சுக்கிர பயிற்சி மட்டும் கிடையாதுங்க, எந்த பயிற்சி நடந்தாலும் ஒரு கேரம் போர்டில் காயின் மாதிரி தாங்க. ஒரு காயின் அங்கே போனாலும் இங்கே போனாலும் ஒரு இம்பேக்ட் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அது காம்பினேஷன் தான் எல்லாத்துக்குமே பதில் சொல்லும். ஸோ அந்த வகையில் எந்த கிரக பயிற்சி ஆனாலும் மற்ற கிரகங்களுக்கு மற்ற ராசிகளுக்கு நிச்சயமாக இம்பேக்ட் அப்படின்றது கொடுக்கும். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். தனுசு ராசியில் எந்த கிரகமும் நீச்சம் பகை அடைவதில்லை. ஆனால் தனுசு ராசிக்கு அதிபதியான குரு பகவான் சுக்கிரனோட வீடான ரிஷபத்திலையும் துலாம் ராசியிலும் பகை பெறுவார். அதுக்கு ஒரு புராண கதை வேறு இருக்குது. அதை நான் சொல்லணுன்னா வீடியோ இன்னும் லென்த்தாக போயிடும். சரி, சுருக்கமாக சின்னதாக சொல்லிடுறேன். குரு பகவான் ஞானக்காரகன், சுக்கிரன் போகக்காரகன். குரு ஆன்மீகத்தில் இருப்பவர், சுக்கிரன் சிற்றின்பத்தில் அலைவர். அதாவது சிற்றின்பம்னா என்னது? மது, மாது, போதை, அந்த மாதிரி அலைபவர் அவர். ஸோ இவ்வளோதாங்க வித்தியாசம். இந்த சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு தொழில் ஸ்தானமான 10ஆம் வீட்டில் நீச்சம் பெறும்போது தனுசு ராசி நண்பர்களுக்கு தொழில் வளர்ச்சி அப்படின்றது நல்லாவே இருக்குங்க. அதே போல் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை தேடும் தனுசு ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான காலகட்டமாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வரன் தேடும், அதாவது புதுசாக வரன் தேடும் தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த சமயத்தில் வரன் அமைவது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் ஏற்கனவே நான் வரனெல்லாம் பார்த்தாச்சு, பேசியெல்லாம் முடிச்சாச்சுங்க, இப்போ அந்த வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாமா இல்லை மறுபடியும் அந்த வீட்டுக்கு போகலான்னு இருக்குன்னா நிச்சயமாக போகலாம், நிச்சயமாக பண்ணலாம், அது நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் இப்போ தான் முதல் முதல்ல ஒரு வரனை பார்க்க போகிறேன் அப்படின்னா இப்போ போகாதீங்க. அடுத்து 30 நாளைக்கு இது செட்டே ஆகாது. 30 நாள் கழிச்சு போங்க. ஏன்னா சுக்கிரன் நீச்சமாக இருக்கும்போது வரன் அமைவது ரொம்ப கஷ்டம். சுக்கிரன் நீச்சம் அடைவதால் அவருடைய சொந்த வீடான ரிஷப ராசியும் துலாம் ராசியும் பாதிக்குது. தனுசு ராசிக்கு 6ஆம் வீடான ரிஷப ராசியில குரு பகவான் ஆல்ரெடி இருக்கார். ஏற்கனவே நான் சொன்னது போல தான் 6ஆம் வீடு என்பது ருணரோக சத்ருஸ்தானம், அதே போல் உழைப்பை குறிக்கும் ஸ்தானம் கூட அதுதான். 6ஆம் வீட்டில் ஒரு நல்ல கிரகம் இருக்கும்போது அந்த வீட்டின் காரகத்துவத்தை அந்த கிரகம் அப்படின்றது ஆக்டிவேட் பண்ணும். அதன் அடிப்படையில் கடன், மறைமுக எதிரிகள் இல்லை நேரடி எதிரிகள், உடல் ரீதியான பிரச்சனைகள் தனுசு ராசி நண்பர்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் இப்போது ஆறாம் வீட்டின் அதிபதி நீச்சம் அடைவதால் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் அப்படின்றது இருக்குங்க. ஆறாம் வீட்டில் குரு பகவானோடு சேர்ந்து செவ்வாய் இருந்ததால் சிலருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கால், மூட்டு, பாதங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அதே போல் ரத்தம், சிறுநீரக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் உங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ வந்து அது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியால் தனுசு ராசி நண்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்ற சந்தேகமே கிடையாதுங்க. தனுசு ராசி நண்பர்களுக்கு வீட்டில் குழந்தைகளால் மகிழ்ச்சி, பெருமை உண்டாகும். ஆனால் கணவன் மனைவி ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து போவது நல்லதுங்க. வீட்டில் நீங்கள் தனுசு ராசி, உங்கள் மனைவி வேறு ராசியாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக விட்டு கொடுத்து போவது நல்லது. ஒருவேளை பெண்களாக இருந்தீங்கன்னா, தனுசு ராசியாக இருந்தீங்கன்னா உங்கள் கணவனோட வாக்குவாதம்லாம் வச்சுக்காம விட்டு கொடுத்து பேசுவது நல்லது ஒரு மாதத்துக்கு. ஏன்னா சுக்கிரன் வந்துட்டு நீச்சத்தில் இருக்கார். ஸோ அது கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கணும். இந்த சுக்கிர பயிற்சியால் பெரிய ட்ராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் நல்ல வளர்ச்சி இருந்தாலும் எதிர்பார்த்த லாபங்கள் இருக்காது. ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க ரொம்ப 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 நிதானமாக சிந்திச்சு செயல்படுவது நல்லது, அவசியம் கூட. அதே போல் இந்த மார்க்கெட்டில் வந்து வெங்காயத்தை மொத்த விலைக்கு வாங்குகிறேன், ஸ்டாக் போட்டு நான் நாளைக்கு விற்றுப்பேன், இல்லை தங்கத்தில் பயங்கரமாக இன்வெஸ்ட் பண்ணுறேன், அதெல்லாம் பார்த்து இந்த டைமில் கொஞ்சம் பார்த்துக்குங்க. யானை பலம் இருந்தாலும் யானைக்கும் அடி சறுக்கும் அப்படின்றது பார்த்துக்கோங்க. தனுசு ராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடம், அந்த 11ஆம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் நீச்சமடைவதால் எதிர்பார்த்த லாபங்கள் இருக்காது. சொல்ல போனால் நஷ்டங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. கால், நரம்பு, எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், பிரச்சனைகள் இருந்தால் உடனடியாக டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. இந்த டைமில் எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதாவது லவ் பிரேக்கப் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் <clears throat> இருக்குங்க. மற்றபடி தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த சுக்கிரன் பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா சிறு சிறு சோதனைகளை கொடுத்தாலும் பல வகைகளில் நன்மை செய்யும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஜவ்வாது சித்தரை பற்றி பல விஷயங்களை வந்து சேகரிச்சுட்டே தான் இருக்கேன். டெய்லி அது நடந்துட்டு தான் இருக்குது. தினம் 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 தினமும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை மனதார கும்பிட்ட பிறகு சித்தப்பெருமானான ஜவ்வாது சித்தரை வேண்டுவதை தவறுவதே இல்லை. ஒவ்வொரு தடவையும் அந்த சித்தர் வந்து அதிசயங்களை செய்கிறார், அதிசயங்களை காட்டுகிறார். எல்லாம் நல்லதாகவே நடக்குது. பார்க்கலாம். என் அன்பு தனுசு ராசி நண்பர்களை, அண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை என்றும் மனதில் நினைத்து, எப்போதும் மனதில் நினைத்து வழிபடுங்கள். வாழ்க்கையில் எல்லையில்லா பேரானந்தத்தை நிச்சயமாக அருணாச்சலேஸ்வரர் உங்களுக்கு கொடுப்பார். நண்பர்கள், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எங்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com அப்படின்ற முகவரிக்கு உங்களுடைய பெயர், பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர் இதை அனுப்பி வைங்க. நான் உங்களுக்கு மெயில் பண்ணுறேன். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற விரும்பினால் இதே டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியுற என்னோடய நம்பர் 9840182592 இந்த நம்பருக்கு அனுப்பி வைங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய ஜாதகத்தை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். என்றைக்குமே அருணாச்சலேஸ்வரரை மறக்காதீங்க. மனதிலையும் சரி புத்தியிலும் சரி அவரை வச்சுக்கோங்க. நிச்சயமாக எல்லாமே உங்களுக்கு நல்லதே நடக்கும். இதுவரை நம்மளுடைய Astroviz சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் ப்ளீஸ் Astroviz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.